அமரன் படக்குழுவினர் கோவா பயணம். அமரன் திரைப்படம் நிறைய கொடுத்துள்ளது, இன்னும் கொடுக்கும் என நம்புகிறேன் என சிவகார்த்திகேயன் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் கூறிய தகவல்.
Thank you, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சார் சார்
ஒரு வருஷமா அமரன் நிறைய கொடுத்துட்டே தான் இருக்கு. அது இன்னும் லைஃப் லாங் கொடுத்துட்டே இருக்கும்னு நம்புறேன். Thank you. உங்களுக்குலாம் பெரிய thanks அமரனோட Thank you அந்த சைடா.
சரி.
Thank you. வேற எதுவுமே வேணாம்.
அண்ணா, அண்ணா, ரெண்டு வார்த்தை please help me, please help me.
Thank you, thank you, thank you,
உங்க டைலாக் தான்.
thank you, thank you எல்லாருக்கும்.
ah okay.
கோவாவில் நடைபெறும் இன்டர்நேஷனல் பிலிம் ஃபெஸ்டிவல் நிகழ்ச்சியில் கோல்டன் பீகாக் அவார்டுக்கு அமரன் திரைப்படம் முன்மொழியப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து மூன்று படம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இதில் அமரன் திரைப்படமும் ஒன்று. நாளை கோவாவில் நடைபெறும் இன்டர்நேஷனல் பிலிம் ஃபெஸ்டிவல் விழாவில் திரையிட உள்ளது. அதை பார்ப்பதற்காக சாய் பல்லவி, சிவகார்த்திகேயன், ராஜ்குமார் பெரியசாமி ஆகியோர் கோவா புறப்பட்டு சென்றனர். இதில் கலந்து கொள்வதற்காக கோவா செல்வதற்கு சென்னை விமான நிலையம் வந்த கமலஹாசன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அமரன்
செய்தியாளர் சார்பில் வாழ்த்துக்கள் சார்.
திரைப்படம் இன்டர்நேஷனல் அவார்டுக்கு தேர்வாகி உள்ளது. அதற்கான அழைப்பு வந்துள்ளது. மத்திய அரசிடம் இருந்து எனக்கு இந்த அழைப்பு வந்தது. அதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியலில் எப்படி இருந்தாலும் சினிமா நாடு என வரும்போது அது வேறு. அதற்கு ஒரு உதாரணம்தான் இது. நாட்டிற்கான படம் எடுத்துள்ளோம். நாடு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து. அது நியாயமானதுதான். முப்படைகளையும் சேர்த்து படம் எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. என்னுடைய சினிமாவுக்கு கிடைத்ததும் எனது நாட்டிற்கும் கிடைத்ததும் பெரிய பெருமை. இதில் அரசியலில் கலந்துவிட வேண்டாம், அது வேறு மேடை. நமது நாட்டை உலக அளவில் நாம் பார்த்து பெருமை பேசும் இடம். மருதநாயக படம் குறித்து கேட்டபோது அது பல தொழில்நுட்பம் முன்னேறியுள்ள காலகட்டத்தில் அதுவும் சாத்தியம் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை. சிவகார்த்திகேயன் பேசும்போது, கடந்த ஒரு வருடமாக அமரன் திரைப்படம் எனக்கு நிறைய கொடுத்து கொண்டே இருக்கின்றது. அது இன்னும் தொடரும் என நினைக்கின்றேன். அமரன் படக்குழுவினரின் இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். சர்வதேச திரைப்படங்கள் திரையிடப்பட உள்ளது. அதில் இந்திய திரைப்படத்தில் மூன்று படம் தேர்வாகி உள்ளது. அதில் ஒன்று அமரன். நாளை இன்டர்நேஷனல் ஃபெஸ்டிவல் நிகழ்ச்சியில் திரையிடப்பட உள்ளது. மிகுந்த சந்தோஷமாக உள்ளது. முக்கியமாக கௌரவமாக கருதுகிறேன். இந்தியாவில் நடக்கும் முக்கியமான பிலிம் ஃபெஸ்டிவல், அதில் தமிழ் படம் முதல் படமாக செலக்ட் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. மகிழ்ச்சி அளிக்கிறது. நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இயக்குநர்கள் வெற்றி தோல்வி என்பது முன்கூட்டியே நிர்ணயம் செய்யப்பட்டது அல்ல. அனைவரும் வெற்றியை நோக்கிதான் முயற்சி செய்கிறார்கள். ஒரு சில காரணங்களால் சில சறுக்கல்கள் ஏற்படலாம். அனைவரும் முதலில் துவங்கும் பொழுது நல்ல எண்ணங்களுடன் தான் துவங்குகிறார்கள். கதை கருவில்தான் அனைத்தும் உள்ளது. அதில் முழுமையாக ஈடுபட வேண்டும். அடுத்த படம் குறித்த கேட்டபோது போய்கொண்டு இருக்கின்றது. இன்னும் அதற்கு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிடப்படவில்லை என கருதுகின்றோம். அமரன் படம் தேர்வானதில் மிகுந்த மகிழ்ச்சி என கூறி சென்றார்.
ஆ hello sir.
ஆ வாங்க. செய்தியாளர் சார்பில் வாழ்த்துக்கள் சார். கொஞ்சம் வழி.
நன்றி. யார் யோசிச்சாங்களோ அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
அமரன் படம் வந்து
ஆமா, அமரன் படம் இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு செலக்ட் ஆயிருக்கு.
எல்லா கேமரா பார்த்து
அதை இன்னைக்கு ஃபெஸ்டிவல் ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கு போயிட்டு இருக்கேன். அழைப்பு
சார், எல்லா கேமரா இருக்கு.
எனக்கு மத்திய அரசிடமிருந்து வந்தது. அதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியல் எப்படி இருந்தாலும் இது வந்து சினிமா நாடுன்னு வரும்போது இது எல்லாம் ஒன்னா இருக்கணுங்கிறதுக்கு இது ஒரு பேர் உதாரணமாக நான் நினைக்கிறேன்.
இந்தியால வந்து மூன்று படம் வந்து செலக்ட் ஆயிருக்கு. அதுல ஒரு படமா அமரன் செலக்ட் ஆயிருக்கு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த கமல் ராஜ்கமல் வந்து இந்த படம் செலக்ட் ஆகுது.
ரொம்ப சந்தோஷமா, ஏன்னா நாட்டுக்கான படத்தை நாங்க எடுத்திருக்கோம். நாடு மரியாதை கொடுக்கணுங்கிறது எங்க எதிர்பார்ப்பு, அது நியாயமானது தானே.
தொடர்ச்சி இது போன்ற கதை அம்சம் கொண்ட படம் வந்து
கண்டிப்பா எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. எடுத்துக்கிட்டே இருக்கேன். தொடர்ந்து நம்முடைய முப்படைகளை பற்றியும் படம் எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை.
வந்து இணையறாங்க.
அதெல்லாம் அவர் படங்கும் போது அவரும் நானும் சேர்ந்து முடிவு பண்ணணும், நான் மட்டும் முடிவு பண்ண முடியாது.
பிரதமர் வந்து கேட்கறாங்க.
சரி சரி சரி, ரைட். இப்ப நான் வந்து பிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போயிட்டு இருக்கேன். அது ஒரு உலக தரத்தில் உள்ள இந்தியன் பிலிம் ஃபெஸ்டிவல். அது என்னுடைய சினிமாவுக்கு வரும் பெருமை, என்னுடைய நாட்டுக்கு வரும் பெருமை. இதுல தயவு செய்து அரசியல்ல கலந்துட வேண்டாம். அதுலயும் நான் சம்பந்தப்பட்டிருக்கேன். அது தனி மேடை. இது வந்து நம்முடைய நாட்டை உலக அளவில் நாம் பிராபல்யப்படுத்தும் பெருமை பேசும் இடம். இதுல நம்ம லோக்கல் அரசியல் பேசிட வேண்டாம்.
சார், மருதநாயகம் படத்தை எப்ப எதிர்பார்க்கலாம்? ரொம்ப மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அந்த படம்.
எனக்கு அது மறுபடியும் செய்யணுங்கிறது ஆசை. இன்னைக்கு பல தொழில்நுட்பம் முன்னேறி இருக்கும் இந்த காலத்தில் அதுவும் சாத்தியம் என்பதுதான் என் நம்பிக்கை. நன்றி.
எப்போ
சார், இன்னைக்கு என்ன விஷயமா எங்க போறீங்க, என்ன நடக்குது?
வணக்கம். அமரன் படம் வந்து I F F I International Film Festival of India fifty sixth year நடக்குது. அதில் வந்து இந்தியன் பானோரமா செக்ஷனில் அமரன் வந்து ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆயிருக்கு ஸ்க்ரீனிங்க்கு. அண்ட் அந்த கோல்டன் பீகாக் அப்படிங்கிற அவார்டுக்கான நாமினேஷனுக்கும் செலக்ட் ஆயிருக்கு. அது வந்து அதில் சர்வதேச திரைப்படங்களும் இருக்குது. இந்தியாவிலேருந்து மூணு என்ட்ரிஸ், மூணு ஃபிலிம் செலக்ட் ஆயிருக்கு அந்த செக்ஷனில். அதில் அமரன் அந்த ஸ்க்ரீனிங் நாளைக்கு நடக்குது கோவாவில். அதுக்கு போயிட்டு
தமிழ் படம் மூவி செலக்ட் ஆகி எப்படி ஃபீல் பண்றீங்க?
கண்டிப்பா சந்தோஷமா இருக்கு. ஒரு முக்கியமான கௌரவமா நான் நினைக்கிறேன் இதை. அண்ட் முதல் படம் ஒரு
ஓகே, நீங்க பேசுங்க பேசுங்க.
ஓகே அண்ட் இந்தியாவில் நடக்கிற ஒரு முக்கியமான film festival Goa film festival every year International Film Festival of இந்தியான்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு தமிழ் படம் ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆகிருக்கிறது ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா நினைக்கிறேன். அந்த ஜூரிக்கு நன்றி.
இப்போ முன்னைய இயக்குநர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாண்டர்டாக வந்து கமர்ஷியல் படம் ஸ்டாண்டர்டாக இருக்கிறாங்க. பட் இப்போ வரக்கூடிய இயக்குநர்கள் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து வெற்றி கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் வெற்றி கொடுத்துட்டு அவங்க காணாம போயிடுறாங்க. ஸோ அவங்க இந்த இண்டஸ்ட்ரியில் ஸ்டாண்ட் பண்ணா அவங்களுக்கு உண்டான அறிவுரைகள் என்ன சொல்றாங்க?
இல்லை, அதாவது அவங்க அவங்களுடைய இது. அப்புறம் இது எதுவுமே வந்து முன்னாடியே தீர்மானிச்சு யாரும் எதுவும் பண்றதில்ல. எல்லாருமே வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க. ஒவ்வொரு ஃபில்ம் மேக்கரும் வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க. அது ஒரு சில நேரம் அன்ஃபோர்சீன் ரீசன்ஸ்னால ஏதோ காரணங்கள் இருக்கும். யாருமே வந்து முதல்ல ஆரம்பிக்கும் போதே அது வந்து அது ஒரு நல்ல எண்ணத்துல தான் ஆரம்பிக்கும்.
அப்கமிங் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நேரா நேரா பார்த்து கேமரா.
சாரி,
அப்கமிங் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அப்கமிங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு they should work hard. ஸ்கிரிப்டில் தான் எல்லாமே இருக்குது. ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கில் எல்லாரும் கான்சன்ட்ரேட்.
சார், உங்களுடைய அடுத்த படம் எது சார்?
ஓகே, அடுத்த படம் போயிட்டுருக்கு. அதுக்கான அஃபிஷியல் அறிவிப்புகள் வரும்பொழுது
யாரை வச்சு பண்ண போறீங்க? அதாவது
போயிட்டு இருக்கு சார். இப்போ வந்து அமரன் படத்துடைய இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போகிறோம்.
ஆமா, அது மட்டும் போயிட்டு இருக்கு.
மட்டும்தான்.
அந்த சரி, thank you so much.
ஓ, thanks thanks thanks. Okay, thanks thanks.
Thank you.
Sir, ஒரே நிமிஷம். எஸ்கே கூட பணிபுரிந்த அந்த தருணம் எப்படி இருந்தது?
ரொம்ப இனிமையான அனுபவம் அது. நல்லா நன்றி சார்.